பகட்டான் இந்த சந்திரன் கர்வபங்கம், சந்திராமா நாடகம், அது சந்திரன் சிவசந்திரமதி பிறப்பு.
அன்னைக்கு அப்படிதான் சொன்னேன். ஆ ஆமா, நீங்க யாரு எனக்கு நல்லாவே தெரியுமே.
என் நாடகத்தில் நான் யாரு, என் பேர் என்ன, என்ன வேடங்கள் நடிக்கிறேன், எப்படி?
நீங்க யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். குறுக்குப்பட்டி கூடையின
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
யாருங்க யாருங்க?
நாடிக்கை
மண்ட குழப்பற மதம் கொண்ட பூண்டு
என்ன வெங்காயம்? மூணு கிலோ நூறு ரூபா. பெரிய வெங்காயம் நயல் கிலோ நூறு ரூபா. வெள்ளை பூண்டே வெள்ளை பூண்டே.
வெல்ல.
அக்கா வரக்குள்ள பியர் வந்துருக்கா? பியர் வந்துருக்கா?
டேய் சாகு பையடா.
இல்லையா பையர் தோசை வாட்டர்
டேய் தேவருக்கு அடிபணிந்து வானுலகத்துல ஒளி வீசக்கூடிய என் பெயர் சந்திரதேவன்.
ராஜா தேவருக்கு அடிவெளி வானலகத்தில் ஒளி வீசக்கூடிய பெயர் சந்திரதேவன்.
ஆ
சந்திரதேவனுக்கே தேவனுக்கே தேவனுக்கே மந்திரி கோமாளிக்கே மந்திரி கோமாளிக்கே உன்னை பிய பேண்டு வைக்க ஏங்க உங்களுக்கு மட்டும் ஜெய போடுறேன்.
வானுலகத்திலே
ஏழு
வானுலகத்தில் ஒளி வீசக்கூடிய என் பெயர் சந்திர பகவான்.
ஒளி வீசக்கூடிய சந்திர பகவானாக இருந்தாலும் டேய் பொட்டுன்னு தட்டக்கூடாது.
டேய் சந்திரன்னா உனக்கு தெரியுமா?
சந்திரன் யாரு?
மன்மதனுக்கு எத்தனை ரெண்டு அழகு எத்தனை?
மன்மதனுக்கு முப்ப ஆ முப்பத்தி ரெண்டு அழகு.
மன்மதன் மன்மதன் அதை விட மிகவும் அழகு படைத்தவன்.
ஆ அட மன்மதனுக்கு முப்பத்தி ரெண்டு அழகு, உங்களுக்கு முப்பத்தி நாலு அளவு இல்லைங்க. அழகுங்க, அழகு அழகு.
அழகு அழகுடையவன் வானுலக சந்திரன்.
ஆ வானுலக சந்திரன்.
சுலக்கமா சொன்னா வானத்தில் நிலா இருக்குதுல்ல, அதுதான் நான்.
ஆ ஆமாங்க. அதான் அடி பள்ளிச்சு பள்ளிச்சு பள்ளிச்சு
பள்ளிச்சு பள்ளிச்சு பள்ளிச்சுடா.
இல்லைங்க பள்ளி. ஏய் சத்தப்படாது. பலார் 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 என்று
அவன் பேச்ச கேட்டீங்கன்னா கையை ஒடிச்சு போடுவேன் நான்.
என் பேச்சு தான் கேட்கணும். வெளியே வர
சொல்லி போடுவேன். என் பேர் சந்திரனாக இருந்தாலும் என்னை பெற்ற என் தாய் தந்தை யாரு?
எத்தனை சொல்லுவு? ஆ அப்பம்மா யாரு?
ம் என்னை மட்டும் மாதா
ஐயோ எது அப்படியே கை தட்டுறது சூப்பராக இருக்குது.
சொல்லு.
உங்களை பெற்றார்களே அன்பு தெய்வங்கள்.
என் தாய் எங்க அம்மா யார் தெரியுமா?
அம்மா எனக்கு தெரியாதுங்க. அப்ப நான் ஊருக்கு போயிட்டேன்.
இல்ல, பக்கத்து வீட்டுக்காரன் தானே, பைத்தியக்காரா.
ஆ
என்னை பெற்ற தாய் அனுசியா பத்தினி.
ஹாய் அம்மாவா அரிசியா பத்தினி.
ஆமா.
ஆமா.
என் தந்தை அத்ரி மகாமுனிவர்.
தந்தை அத்திரி மகாமுனிவர்.
ம்.
அத்திரி மகாமுனிவருக்கும் அனுசுயா தேவிக்கும் நீங்க ஒருவரே பிறந்தீங்களா?
நீங்க எத்தனை பேரு?
நாங்க அண்ணன் தம்பி மூணு பேரு.
யார் யாரு?
பெரிய பேர் வேட்டிக்கு.
வேட்டி கிளி.
ஆமா.
ஈனு பின்னாடி
பெரிய பேர் வேட்டி கிளி, சின்ன பேர் சட்டை கிளி, என் பேர் கோவணத்து கிளி.
ஆ எல்லாமே கிளி.
எல்லாம் கிளி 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 கிழிச்சிட்டு வந்துட்டோம்.
ஓஹோ. நாங்க எத்தனை பேர் தெரியுமா? நாங்க கூடி பிறந்தோம். அத்திரிமணிக்கும் அனுசுயாவுக்கும் மூன்று பேர்கள்.
அத்திரி முனிவருக்கும் அனுசேவுக்கும் யாராரு?
என் பேர் சந்திரன்.
சந்திரன்.
எனக்கு அண்ணன் ஒருவர் தூர்வாசர்.
யாரு? அட அவரு.
ஆமா.
ஆ ஆ இன்னொருத்தர் யாரு?
கத்தகரிசி.
ஆ
கத்தகரிசி. அப்படி சந்திரன், தூர்வாசர், கத்தகரிசி, புகத்தியர்.
ஆ தூர்வாசன், கொளுத்தீர.
புகத்தியர்.
அது என்ன கருமாந்திர பாடையோ அது எனக்கு தெரியாது.
அப்படி மூன்று பேர்கள் பிறந்தோம்.
ஆ ஆ ஆ எப்படி பிறந்தீங்க?
எப்படி பிறந்தோம்? என் தாயாகி அனுசுயா அன்றாட என்ன வேலை?
ஆ என்ன வேலை?
கணவனே கண் கண்ட தெய்வம், மாலையிட்டவனை மணவாளன், தாலி கட்டியவரே அப்படி என்று காலை மாலை இடவிடாத எங்க அப்பா பூஜை செய்தது எங்க அப்பாவுக்கு.
கணவனை கண் கண்ட தெய்வம், மணவாளன், புருஷன். ஆ ஆ ஆ ஆ சரிங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்ப இந்த பத்தினி தனத்தை கெடுக்கணும்னு நாதன் மூலியமா தேவலோகத்தில் சபரம் போட்டு பூலோகத்துக்கு யார் வந்தார்?
ஆ ஆ யார் வந்தாங்க?
சிவன், பிரம்மா, விஷ்ணு.
சிவன், திருமா, விஷ்ணு.
இந்த மூணு பேரும் என் தாய்கிட்ட வந்து கேட்டாங்களாம்.
ஆ என்னவென்று கேட்டாங்க?
மூணு பேரும் என்ன வடிவம்?
மூணு பேர் என்ன வடிவம்?
வடிவத்தை மாத்திட்டாங்க, சன்னியாசி வடிவம்.
எப்படி? அட சன்னியாசி ரூபத்துல.
ஆ அம்மா அனுசியா, எங்களுக்கு பசியா இருக்குது, நாங்க சாப்பிடணும், அதனால நீ சாதம் பரிமாறுறியா அப்படின்னு கேட்க, சாமி அதாவது கேட்கும்போது சன்னியாசி கேட்கும்போது இல்லைன்னு சொல்லுமா?
ஆ அம்மா அனிசியா, பசியாக்குது, சாப்பிடணும், சோறு போடுறியா? ஆ ஆ ஒரு முனிவர் கேட்கும் போது இல்லைன்னு சொல்லக்கூடாது.
உடனே சரியன்றது.
ஆ ஆ ஆ
இப்படிலாம் பரிமாறக்கூடாது, நீ எப்படி பிறந்தையோ பிறந்த மேனியோட எங்களுக்கு சாதம் போடுங்க. டேய், என்ன பண்றீங்க? சாதம் பரிமாறுங்க அப்படிங்கிறாரு.
என்னப்பா ஒரு கொடுமை சொல்றது? ஏப்பா அம்மனத்தோட சோறு போட சொல்றாங்க.
எந்த பெண்ணாவது போடுவாளா?
ஏங்க யாரோ போடுவாங்களோ?
அது இல்லாத ஒரு பத்தினி அவ எப்படி போடுவா?
ஆ எப்படி போடுவாங்க?
சரி, இவ்வளவுதான் உங்களுக்கு ஆசை அப்படின்னு மும்மூர்த்தியில ஒரு சின்ன குழந்தையாக்கிட்டான்.
ஆ ஆ ஆறுமம்மா.
எங்க அம்மா பத்தினி தானே, பத்தினி இல்லவா?
ஆ ஆ ஆமா ஆமா.
பத்தினி தனத்தினால சின்ன குழந்தையாக்கினார்.
ஆ ஆ ஆ
உடனே குழந்தைக்கு என்னன்னு தெரியுமா?
குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது.
பெண்ணுடைய ஆசை தெரியுமா?
தெரியாது.
குழந்தையாக்கிட்டு அவங்க எப்படி கேட்டாங்களோ அப்படியே எங்க அம்மா ஆடையெல்லாம் அவுத்தெஞ்சிட்டு ஆ இந்த மயத்தெல்லாம் அவுத்து சுத்தி மூடிக்கிச்சான்.
ஆ ஆ ஆ அம்மா தோட என்னத்த?
என்ன அதெல்லாம் விளக்கமா சொல்ல முடியாது.
சரி சரி
எதை சொல்லணுமோ அதான் சொல்ல முடியும்.
சரி சரி மூடிக்கிட்டு ஆ ஆ
மூடிக்கிட்டு அந்த குழந்தைக்கு சாதம் பரிமாறி எங்க அம்மா பால் கொடுத்துச்சான்.
பால் குடிச்சிருக்கிறாங்க முடக்கு முடக்குன்னு.
நாதன் உடனே மும்மூர்த்தி தேவர்களை சொல்லி இந்த பூலாக ஊட்டியாந்து இதுல யாரு பத்தினின்னு இப்ப கண்டுபிடிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
நீ பத்தினின்னு சொன்ன இல்ல, மும்மூர்த்தி பொண்டாட்டியும் உன் புருஷனை போய் நீ சுய வடிவத்தை கொடு
ஆ ஆ விஸ்வரூபத்தை கொடு ஆ
அப்படின்னு சொல்ல அவங்களால முடியாது.
விஸ்வரூபம் கொடுக்க முடியல.
விஸ்புரா இதுதான் விசுபுரு
இல்லைங்க
விஸ்பரங்கிறது விஸ்பருங்கிறான். அதை கொடுத்து கொடுத்து அதே பழைய போச்சு தாய் வரைக்கும்.
இல்லைங்க, விஸ்வரூபம்.
அப்ப உடனே உன்னுடைய கணவன்மாரில் உனக்கு சுய வடிவம் கொடுக்க முடியாது.
ஆ விஸ்வரூபத்தை கொடுக்க முடியல.
அதனால உன்னுடைய அந்த அனுசுயா கிட்ட மடி பிச்சை மங்களி பிச்சை கேளுங்க, உங்க கணவருக்கு மீண்டும் சுய வடிவம் கொடுப்பாங்க
ஆ ஆ ஆ அவளோட கொடுக்க சொல்லு. ஆ மீண்டும் அவங்க விஸ்வரூபம் கொடுத்துருக்குறாங்க.
அப்படின்னு சொல்ல உடனே என் தாய் அந்த மும்மூர்த்தி மனைவியும் எங்க தாய் அபிஷேகட்ட, அம்மா நீ பூலோக பெண்ணா இருந்தாலும் நீ தான் பத்தினி, அதனால எங்க கணவரை மீண்டும் எங்ககிட்ட ஒப்படை,
ஆ ஆ ஆ மா பூலோக பெண்ணா இருந்தாலும் நீதான் பத்தினி, அதனால கணவருக்கு மீண்டும் விசுபுர கொடு அம்மா.
சுய வடிவத்தை கொடு அப்படின்னு கெஞ்ச என் தாய் மனம் இறங்கி அந்த மும்மூர்த்திகளுக்கும் மீண்டும் சுய வடிவத்தை கொடுத்தது.
விசுபுரத்தை கொடுக்க ஆ மறுபடியும் விசுபுரவை கொடுத்துக்குது.
ஆமாடா.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப மும்மூர்த்திகளுடைய ஏம்மா நான் பிள்ளை இல்லைன்னு சொல்லி தவறுன்னு உன்னுடைய கணவன்மார்கள் மூன்று பேரும் இப்படி வந்து செஞ்சுட்டாங்க.
ஆ ஆ ஆ செஞ்சுட்டாங்க.
மும்மூர்த்திகள் அருளால் எனக்கு குழந்தை வேணும்னு கேட்க, ஆமா, ஒவ்வொருடைய தேவருடைய அமசியால் ஒவ்வொரு குழந்தைகள்.
ஆ குழந்தை வேணும் எனக்கு. ஆ ஆ தேவருடைய அம்சையாக எனக்கு ஒவ்வொரு குழந்தை பிறக்கணும்.
மும்மூர்த்திகளும் சந்திரன், தூர்வாசர், கவர்த்திகர்.
சந்திரன், தூர்வாசர், என்ன கமிட்டிடு.
டேய் புகத்தீர்னு வச்சுக்கோ, உனக்கு வாயில் நுழையாது.
ஆ சரி, போ. அது என்ன கர்மாந்திரம் பாடையாது. ஆ ஆ ஆ ஆ ராஜா.
அப்படி மும்மூர்த்திகளை கொடுத்து தேவன் மீண்டும் இருப்பிடம் போனார். அதன் பிறகு நண்பா என்னை கல்வி சாலையில சேர்த்தணும் அல்லவா?
ஆமாங்க,
நண்பா நான் நீ ராஜாங்கிற அவ்வளவு உனக்கு ஏத்தம். அடிக்கிற அடியில் அப்படி குழாயில காணாத போயிடுறாஸ்கல். என்னை எங்க கொண்டு போனீர் தெரியுமா?
தெரியாதுங்க. அப்ப நான் ஊருக்கு போயிட்டேன்.
ஓ, நானும் தான். யாரிடம் என்ன கல்வி பயில அனுப்பி வைத்தார்?
ஆறுகிட்ட சிலிண்டரு.
ம், சொல்றேன். என்ன கொண்டு போனார் பிரகஸ்பதி அந்த வியாழ பகவான், குரு பகவான். அதாவது ஒரு தேவர் குலத்தில் பிறந்தா யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், மல்யுத்தம், வில்யுத்தம், ஆயுத பயிற்சி, கதாயுத பயிற்சி,
ஆ ஆ யானை ஏத்தம், குதிரை ஏத்தம், மல்யுத்தம், வில்யுத்தம், ஆ குட்டி சத்தம் போடாதீங்க சாமி.
வித்தைகளை கத்துக்கணும்ல, படிக்கணும்ல.
ஆ ஆமாங்க.
எங்களை எங்க கொண்டு போனார்?
எங்க கூட போனாங்க?
தேவர் குரு பிரகஸ்பதி வியாழ பகவான்.
ஆ ஆ வியாழ பகவான்.
ஆமா, அவர்தான் குரு பகவான் சொல்லுவாங்க.
ஆ சரிங்க.
அவர்கிட்ட எங்களை படிக்கிறத கொண்டு போய் சேர்த்தினார்.
ஆ சரிங்க.
அவருக்கு ஒரு பொண்டாட்டி.
பொண்டாட்டி
குருமனுடைய மனைவி யாரு?
யாரு?
தாரை.
தாரை.
என்னை கொண்டு போய் அஞ்சு வயசுல சேர்த்தும் போதே அந்த அம்மாவுக்கு என் மேல ஒரு கண்ணு.
ஆ ஆ உங்க மேல ஏன் என்ன?
ஆமா, அழகா இருக்கிறல்ல ஐயா, தக தகன்னு மின்றல்ல,
ஐயோ ராஜாவே, ஐயோ ராஜாவே,
ராவண சாவு பகல்ல பட்டே கிடக்குறையா.
ராஜாவே.
அப்ப வளர்ந்து வாலிபத்துக்கு வந்தேன்.
ஆ சரிங்க.
ஒரு நாள் என் குருவாகிய குரு பகவான் ஆத்தங்கரைக்கு போயிட்டாரு.
ஆ ஆ ஆ சரி.
எதுக்கு?
எதுக்கு?
தானபானம் பிடிக்க.
தானப்பானம் முடிக்க.
அந்த சமயம் பார்த்து எனக்கு அப்ப நல்ல வாலிபம்.
ஆ நல்ல வாலிபம், மூணு வயசு.
ஆசிரமத்துக்குள்ள நுழைஞ்சேன். ஆ போனே குருதேவா குருதேவா அப்படின்னு கூப்பிட்டுட்டே உள்ள போனேன்.
ஆ குருதேவா குருதேவா ஆ
உங்க குருதேவனை தான் பாப்பியா, என்ன பார்க்க மாட்டியா
ஆ என்ன மாட்டியா? இல்ல என்ன பார்க்க மாட்டியா ஆ அம்மா குருபத்தினி.
அப்படின்னு சொல்லிச்சு. அம்மா நீங்களோ குருபத்தினி, என்கிட்ட தாரா தாறுமாறா பேச வேண்டாம் அப்படின்னு தாறுமாறா பேசாதன்னு சொல்ல, சந்திரா என்னைக்கு அரும்பு முதல் ஆளாகி வளர்ந்தையோ அரும்பு முதலே உண்மையில் எனக்கு ரொம்ப ஆசை.
டேய் டேய் தம்பி டேய், மனுஷன் தான் நாங்க சொல்றது. ஏன் அப்படி சத்தம் போடுறீங்க? ஆ ஆ ஆ ஆ ஆ உன் மேல ஆசை
என்னைக்குடா வாலிபத்துக்கு வருவேன்?
வருவ.
இங்க யாரும் இல்லை. இல்லை
யாருமே இல்லை, ஒரே குஞ்சு கூட இல்லைங்க. ஒரே குஞ்சு இல்லை, எல்லாம் சருக்காரு முட்டுக்கல்லுங்க இதெல்லாம்.
அப்படியா?
ஆ ஆ கட்டடம் கட்டுறது எல்லாம் சருக்காரு முட்டுக்கல்லுங்க.
கட்டடம் கட்ட போடுறதுக்குறாங்க. கட்டடம் கட்டுறதுக்கு ஓ
இந்த சின்ன சின்னதாக அடியில் வைக்கிற பீச்சு.
அடிக்கிற சொருவுறது சொருவு சொருவு.
ஆ அடியில் வைக்கிற பீச்சு.
அப்படி அவர் சொன்ன அம்மா சொல்லிச்சு, தாரை அம்மா குருவனுடைய மனைவி எனக்கு தாய் அல்லவா, பெற்ற தாயை விட பத்து மடங்கு நீங்க அதிகம், என் மேல உனக்கு ஆசை வேண்டாம்மா அப்படின்னு கெஞ்சனை கதறனை காலை பிடிக்காத கொடுமையா அழுதை.
ஆ என்னன்னு சொல்லிச்சு? தாய் ஆ ஆமா வேண்டாமா
அந்த அம்மா சொல்லுச்சு, சந்திரா உன்னை தவிர அடைஞ்சா ஒரு நாளைக்காவது உன்னை அடையணும், அடையலாம் இன்னைக்கே சாகணும் அப்படின்னு அந்த அம்மா உடுத்திருந்த புடவையெல்லாம் அவுத்து அப்படியே தூக்கி எடுத்துச்சு.
உன்னை தவிர அடையணும், இன்னைக்கே சாகணும் ஆ அவுத்து போட்டுச்சு.
யாரும் இல்லை இல்லை.
யாருமே இல்லைங்க.
ஏண்டா ஒரு ஆண்மகன் எவ்வளவு நேரம் தான் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்?
எப்படி நேரத்தை பொறுக்க முடியும்?
பெண்ணுடைய காமம் கொழிஞ்சு போன்றது, ஆண்களுடைய காமம் அருவம்புல் போன்றது.
ஆமா ஆமா. ஆ
அருவம்புல்னா என்ன, கொழிஞ்சுன்னா என்ன?
அப்படின்னு என்னங்க?
அருவம்புல்னா ஒரு பிள்ளை கிள்ளி வேற பிடிச்சிக்கிட்டு தலைவை தண்ணியில் நினச்சி எடுத்தா எத்தனை சொட்டு கொட்டும்?
ஆ ஆ ஆ ரொம்ப இல்லைன்னா ஒரு ரெண்டு சொட்டு ஓட்டும்.
ரெண்டு மூணு சொட்டு கொட்டும்.
ஆ
அதே ஒரு பெண்கள் காமம் எப்படி தெரியுமா?
ஆ ஆ
கொழிஞ்சு பூண்டை பிடிங்க, அதை வேற கையில் பிடிச்சிக்கிட்டு தண்ணியில் நினச்சி மேலே தூக்கினீங்கன்னா எவ்வளோ கொட்டும்?
ஆ அது ஏகப்பட்ட சல சல சலன்னு கொட்டும்.
சல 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 சலன்னு கொட்டும். அதுதான் பெண்கள் காமம்.
ஆ
இந்த அருவம்புல்லு காமத்தை வச்சுக்கிட்டு என்னால் சும்மாவே இருக்க முடியல.
அடக்க முடியல.
ஏண்டா ஒரு பெண்ணே மேலே வந்து ஏறு, யாரும் இல்லையில, குருமகா குரு பகவானுடைய பொண்டாட்டி சந்திரா.
ஆ இங்க ஒரு ஒருத்தருமே இல்லை.
சந்திரா என்னால் முடியாது, இவ்வளவு நாள் பொறுத்துக்கிறதே பெருசு, வா வந்து கட்டிப்பிடி.
சந்திரா என்னால முடியல, என்னால ஒண்ணு வா
இங்க வந்து வந்துறேன்.
அப்படியே குன்னி அப்படியே குன்னி இருக்கிற ஆயா.
அப்ப
ஆ
நதிக்கரைக்கு, அதாவது தானபானம் முடிக்க போனாரே எங்க குரு பகவான், அவர் அரண்மனைக்கு வந்துட்டாரு.
ஆ ஆ குரு சரி.
சந்திரா!
முக்கியமான கத்தை ஓடிட்டு இருக்கு.
இப்படி செஞ்சு விட்டாயே சண்டாளா துரோகி.
இப்படி பண்ணிவிட்டியே துரோகி, என்னடா ஆகுது?
குரு பொண்டாட்டி உனக்கு என்னடா ஆகுது? உன்னுடைய தாய் அல்லவா?
தாய் அல்லவா?
பெத்த தாயை நினைச்சு பார்க்காத
தாயை ஒழித்து விட்டாயே,
பார்த்து விட்டாயே.
பார்த்து விட்டாயே, பார்த்து விட்டாயே, இப்படி செய்து விட்டாயே பாவி சண்டாளா,
இப்படி செய்து விட்டாயே சண்டாளா. அழிஞ்சு போ, நாடு அழிஞ்சு போ அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்டாரு.
அழிஞ்சு போ
அந்த இடத்துலயே அந்த தாரைக்கும் எனக்கும் தேவர் பிண்டம் இரவு பூரா தங்காதுன்னு அழகா ரிஷி பிண்டம், இது தேவர் பிண்டம், இது இரவு பூரா தங்காதுன்னு
அந்த உங்களுக்கும் ஆ ரிஷி பண்டம், தேவர் புண்டம், தேவர் புண்டம் இறை
பிண்டம்டா.
அதே தாங்க நானும் சொல்றேன்.
இவன் அக்க போற என்னால தாங்க முடியலையே.
இல்லைங்க, தேவர் பிண்டம்
அழகான ஒரு ஆண்மகன், அவன் தான் புதன்.
ஆறு, அவன் தான் புதன்.
புதனை பெற்றெடுத்து நான் அங்கிருந்து கிளம்பிட்டேன்.
ஆ நீ கிளம்பிட்டீங்க, இவனை இதை வச்சு அடக்க முடியாது, அடக்க முடியாது.
இவன் அடக்க முடியாது, இவன் அடக்க முடியாது இனிமேல் அப்படின்னு எங்க அப்பா திருமுனிவரும் அனுசுயா தேவியும் எனக்கு பெண் பார்த்து கல்யாணம் பண்ணாங்க.
அந்த அம்மாவை பண்ற உடனே
முடிஞ்சது வந்ததுக்கு அப்புறம்பா.
முடிஞ்சது. கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்களா?
ஆமா, ஒன்னா ரெண்டா ஒன்பதா பத்தா
ஒன்னா ரெண்டா ஒன்பதா பத்தா
இருபத்தி ஏழு பொண்டாட்டி.
என்ன குடும்ப நடத்துறதுல லாட்ஜ் வச்சு நடத்துறதுக்கா?
அட பைத்தியக்காரா, மொத்தம் தக்கன் தரணிக்கு ஐம்பது பெண் குழந்தை.
ஆ ஆ சரிங்க.
ஐம்பது பெண் குழந்தை பெற்று தக்கனும் தரணியும் நம்ம சொல்லக்கூடிய யமனுக்கு பத்து பெண்ணை கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ பத்து நாற்பது இருக்கும்.
மிச்சத்தன் இருக்கும். காசிபருக்கு பதிமூணு, மிச்சத்தன் இருக்கும்.
பதிமூணு இருபத்தி பதிமூணு.
இருபத்தி ஏழு பெண்களையும்
ஆ வசனம் இல்லைங்க, தண்ணி ஆ
அப்படி இருபத்தி ஏழு பொண்டாட்டிகள்.
ஆ யார் யாரு?
யார் யாரு? அஸ்வினி முதல் ரேவதி வரை.
ஆ ஆ
அஸ்வினி, பரணி, கீர்த்திகை,
அஸ்வினி, பரணி, கீர்த்திகை,
கார்த்திகை, ரோகிணி, இப்படி
கார்த்திகை, ரோகிணி, ராகினி.
ராகினின்னு அதில் வராது.
என்னங்க என்ன இந்த நட்சத்திரம் பேரா சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அந்த நட்சத்திரமே இருபத்தி ஏழு என் பொண்டாட்டிக்கு தான்டா.
அட இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமும் உங்க மனைவி.
ஆமா, இருபத்தி ஏழு பொண்டாட்டி கட்டி நான் முதல் மனைவியாகிய அஸ்வினி கிட்ட மட்டும் நல்லா சந்தோஷமா இருந்தேன்.
சரிங்க. ஆ ஆ சரி.
கடைசி மனைவிய நான் கண்டுக்கிறதே கிடையாது.
ஆ ஏன் கொஞ்சம் கேவலமா இருப்பாளா?
இல்லப்பா, என்ன இருந்தாலும் முதல் வந்த மனைவி தானே பிரியமா இருப்பா.
ஆ ஆ அவ பெரியவத்தான் இருப்பா.
அப்ப இந்த இருபத்தி ஆறு பெண்கள் சும்மா இருந்தாங்களா?
ஆ ஆ ஆ அப்பா சந்திரை
உடனே எங்க அப்பா கிட்ட போய், அப்பா முத பொண்டாட்டின்னு மட்டும் சந்திரன் நல்ல ஆசை பாசமா இருக்கிறான், எங்க இருபத்தி ஆறு பேர்த்தையும் கண்டுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு அந்த தக்கங்கிட்ட சொல்ல, அந்த தக்கை என்னை வரவழைத்து, டே சந்திரா, யாருக்கு இல்லாத அழகு உனக்கு இருப்பதனால உனக்கு ஆணவம், ஆணவம் படிச்ச நாயே, உன்னுடைய அழகு அழிந்து போக.
சந்தோஷமா இருக்கிறான், எங்களை கண்டுக்க மாட்டேங்கிறானே. ஆ ஆ ஆ டேய் சந்திரா, ஏ ஐயா ஆ தக்கம் கொடுத்துட்டாரு.
இங்க தக்க அழிஞ்சு போக அழி அழகெல்லாம் கொடுத்துட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அங்க குருமணி வரு அழிஞ்சு போயிருன்னு கொடுத்துட்டான். நான் செத்தாகணும், என் அழகும் கெட்டு போயிடும். நான் எப்படா வானத்தை ஒளி வீசுறது?
எப்படி ஒளி வீசுவது?
இந்த சாபத்தை வாங்கிட்டு நான் சிவபெருமான்கிட்ட தஞ்சமடைந்தேன்.
ஆ ஆ என்ன செய்தார்?
சிவன் என்ன செய்தார்? சந்திரா, கொடுத்த சாபம் கொடுத்ததுதான், அதை மாத்த என்னால முடியாது.
சந்திரா கொடுத்தான். முடியாது முடியாது.
ஆனா அதுக்கு நிவர்த்தனை உண்டு.
என்ன நிவர்த்தனை?
அதனால உன்னை சந்திர பிறையாக்கி என் சடையில வச்சுக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வளருவ, ஆ தேய்வ, சாகுவ.
ஆனா பாஞ்சு நாளைக்கு நீ வளருவ, பாஞ்சு நாளைக்கு நீ தேய்வ, ஒரு நாளைக்கு நீ சாகுவ. எப்படி?
எப்படி ஒரு நாளைக்கு எப்படி சாகுறது?
மாமனார் கொடுத்த சாபம் அழகு அழிஞ்சு போகட்டும்.
ஆ ஆ
அதனால பாஞ்சு நாளைக்கு நான் வளருவேன், பின் பதினஞ்சுக்கு தேய்வேன்.
வளருவீங்க, வளருவீங்க, தேய்வீங்க.
இப்படி தேய்பிறை வளர்ப்பிறை என்று வரும்.
ஆ வளர்ப்பிறை ஆ.
ஆனா மாசத்துல ஒரு நாளைக்கு நீ சாகுவ.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.